இந்த நாட்டில் தேர்தல் எல்லாம் நிற்க கூடாதியா மூணு தேர்தலில் நின்றுருக்கேன் நான் செஞ்ச பாவம்லாம் அதிலே தெரிஞ்சுட்டேன் ஏன்னா எவனை கும்பிட்டேன்னு தெரியாது எதுக்கு கும்பிட்டேன்னு தெரியாது என்ன ராஜேந்திரன் ராஜேந்திரன் தப்பிச்சுட்டு இல்லம்மா நீ கொடுத்து வச்சுவேன் ஏன் எவனையெல்லாம் கும்பிட்டேங்கிறிய இந்த தேர்தல் நேரத்தில் ஒரு பெரிய சங்கடம் ஒரு முழு முட்டா பையன் தான் நமக்கு வழிகாட்டுவோம் நம்ம திருக்குறள் படிச்சுனதுக்கு அங்கே கும்பிடுமா இங்கே கும்பிடுனா கோபிடுவான் ஏன் யா தேர்தல் நின்றுனா அவன் கேட்கான் என்னமோ அவன் நம்மளை நிறுத்தின மாதிரி ஒரு தெருல இருபது அம்மன் கோயில் இருக்கியா தெரு திரு மணி அடிப்பான் நல்ல சகுனம் தான் இவன் நம்ம துட்ட கொடுத்தா மணி அடிக்க சொல்லியிருக்கான் எல்லா அந்த பூசாரி என்ன பண்ணுறான் ஆனும் ஒரு கொட்டாய் கொடுத்தான் ஒன்று இவன் சொன்னான் அம்பாள் வந்துட்டான்னா நான் சொன்னேன் நுரையர்களுக்கு காத்து போலேனா தான் கொட்டாய் வரும்னா ஓ மூடியா அதானே உண்மை நுரையர்களுக்கு காத்து போலேன்னா என்ன மணி கண்டேன் சரி நம்ம அம்மனாலாம் கும்பிட்டாச்சு இவன் பாதி கண்ணீரில் கண்ணில் ஊதிய போட்டு எல்லாம் பண்ணி இந்த கிறிஸ்தவ நண்பர்கள் வந்து சும்மா இருக்காண்ணா பிஷப்பை பார்த்தீங்களாண்ணா பார்க்கல எதுக்குண்ணா அப்படின் பத்தாயிரம் ஓட்டு இருக்கேண்ணா அப்போ சாயங்காலம் போய் வாங்கிட்டு வந்துடுவோம்மாண்ணே நீ உருப்பிடவே மாட்டாங்க இருக்குன்னு சொன்னால் வாங்கிட்டு நான் பிஷப்பை பார்க்க போயிட்டேன் நமக்கு நம்ம சாமியாருன்னா கும்பிட தெரியும் பிஷப்பை கும்பிட தெரியுமாண்ணே போனோடனே எப்படின்னு கேட்டேன் அந்த மண்டி போட்டு அந்த மோதிரத்தில் முத்தம் கொடுக்கணும்னா நான் முத்தம் கொடுத்தா அது எச்சியாக இருந்தது பிஷப்பிட்ட கேட்டேன் என்ன சாமினு அந்த வேட்பாளர் இப்போ தான் முத்தம் கொடுத்துட்டு போனான் துடைக்குண்ணா நீ வந்துட்டு அப்போ தான் கேட்டேன் எத்தனை வேட்பாளர் வந்தான்னு பத்து வேட்பாளர் வந்துட்டான்னு அப்போ ஓட்டு பத்தாயிரம் ஆயிராயிரமா பிரிக்கிட்டு இது நமக்கு கிடைக்காது வெளியில் உடனே இன்னொரு வக்கீல் வந்தான் ஃபீலிங்ஸ் பண்ணான்டன்னு பிஷப்பு பார்த்தீங்களா பாட்டணு என்ன யோ அது ப்ராட்டஸ்டன் பிஷப்பு கேத்தலிக் பிஷப்பு பார்த்தீங்கன்னா எனக்கு சந்தோஷம் ஓ நம்மளை மாதிரி இவன் பெரியவருக்கு போல இருக்குது மனுஷனுக்கு எச்சி புத்தி கேத்தலிக் பிஷப்பிட்ட போனால் இந்த எலெக்ஷன் நேரத்தில் துன்பப்படுத்தும் பார்த்தீங்களா தான் இந்த துன்பம் தெரியும் நாலு பேர் நிற்கான் அவர் பாவமணி மணிப்பு கூண்டுக்குள்ளே இருக்காரு அங்கே போய் ஓட்டுக்கிழுங்கான் இல்லை ஒரு பாவமணி மன்னிப்பு கூண்டு இருக்கார் என்னாச்சி நேரம் இல்லை இன்னும் அஞ்சு ஊருக்கு போகமுட்டான் நான் டக்குன்னால் போய் மண்டி போட்டு சாமி நான் இந்த தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டிடுகிறேன் அவர் உடனே பரமண்டலத்தில் இருக்கிற பிதாவே இந்த பாவி தேர்தல் என்கிற பாவக்களத்தில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக நிற்கிற காரணத்தினால் இவனுடைய பாவத்தை ஏற்றி இவனை மன்னிப்பீராக என்ன நான் என்ன பண்ண முடியும் ஆம் என்று எழுந்து சொல்லுவேன் அதோட உடலய்யா இன்னொரு கெட்டிடத்துக்குள்ளே கூட்டி போனால் ஒரு சின்ன லைட் எரியுது அங்கே எத்தனை பேர் இருக்கானே தெரியல ஆம்பளையும் பொம்பளையுமா உட்காந்துருக்கான் ஏசு வருகிறார் ஏசு வருகிறார் நான் சொன்னேன் அவருக்கு தான் நம்ம தொகுதியில் இல்லையே அவர் ஐயா வரேன் அங்கே ஒருத்தர் சும்மா ஐயா திடீர்னு என்ன பண்ணானுவா ஆளே மூச்சா ஆளே மூச்சாண்ணா பார்த்தரி கூட வந்தலை ரெண்டு பயலுக்கு வேட்டியில் ஒண்ணுக்கு போய் என்ன சத்தம் போடலாம் இருட்டலைன்னு உங்களை சிந்திக்க வைப்பதற்காக இந்த செய்திகளை சொல்லுகிறேன் இது தேர்தலா யோசிச்சு பாருங்க முஸ்லீம் நண்பர்கள் சும்மா இருந்தானா பள்ளிவாசலை கொண்டு வச்சு அவனாகவே எனக்கு ஒரு குல்லா போட்டு ஒரு அஞ்சு கிலோ பூந்தியை வாங்கி அவன் பாட்டுக்கு ஓதுறான் நம்ம பையா சொல்கிறான் தோக்க ஓதுறானா ஜெயிக்க ஓதுறானே தெரியல அண்ணே சரி உடு அவனும் பாருங்க உருது பேசுகிற முஸ்லீமுக்கு ஒரு பள்ளிவாசல் தமிழ் பேசுகிற முஸ்லீமுக்கு அங்கேயும் பேதம் மனிதன் மாறிவிட்டான் மதத்தில் ஏறிவிட்டான் இன்பமும் துன்பமும் இயற்கையின் நியதியினர் ஏற்ற தாழ்வுகள் மனிதனின் சாதி பாரில் இறைவன் படைத்ததையெல்லாம் பாவி மனிதன் கெடுத்து விட்டானேனார் மதத்தில் அதானது தேர்தலுக்கு மதத்துக்கு என்னையா சம்பந்தம் இருட்டுக்குள்ள ஒரு கிராமத்துல போயிட்டு இருக்கேன் கும்பிட்டு கும்பிடுங்கிறான் கும்பிட்டு பார்க்கிறேன் எருமமாடு போதும் நம்ம திருக்குறளை படிச்சு தாலியை போட்டு அறுக்கவா எல்லாம் எரும மாட்ட கும்பிட விடுதே இல்லைங்க மாட்டின் சொந்தக்காரர் எத்தனை மகிழ்ச்சி அடைவார் செருப்பால் அடிச்சிருக்கான் அவன் என்ன நினைப்பான் மாட்டுக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் தெரியாதவே வேட்பாளரா என்ன பாடு படிச்சுட்டான் ஒரு கிராமம் சின்ன கிராமம் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன் அவர் எப்படி இருப்பாரு மாடுக வச்சிருக்காரு பருத்தி கொட்டையும் புண்ணாக்கும் கலக்கிட்டு இருக்காரு காலையில் அவர்கிட்ட கூட்டு போயிட்டான் அண்ணாச்சி வந்திருக்காங்களான்னு அவர் திரும்பினாரா வேட்டியை விட்டார் நான் அவரை கும்பிட்றேன் அவருக்கு மனசுக்குள்ள மகிழ்ச்சி நம் மனைவிக்கு பிறகு நம்மை முழுமையாக பார்த்த வேட்பாளர் இவராக இருப்பார் என்னுடைய வாக்கை இவருக்கே அளிப்பது என்று நல்லவேளை உங்களுக்கு சீட்டு கிடைக்கல அந்த பக்கம் போயிடாதீ அது இந்த பேரூராட்சி மன்றம்லாம் ரொம்ப கேவலமா இருக்கலாம் ராஜேந்திர சின்னம் பூரா தப்பு தப்பா கொடுத்துருந்தான் அன்பின் சின்னம் ரம்பம் அறிவின் சின்னம் ரம்பம் ரம்பமும் அன்பு என்னடா சம்பந்தம் பண்பின் ரம்பம் பாசத்தின் சின்னம் ரம்பம் தானே இல்லையா அதுல அன்னைக்கு கிட்ட ஒரு ஊர்ல காரில் போயிட்டு இருக்கேன் ஒருத்தன் சொல்றான் மறந்து விடாதீர்கள் இருபத்தாறாம் தேதி அதிகாலை எழுந்து குழித்து பொட்டுட்டு சார்ந்துட்டு புறப்பட்டு சென்று உங்கள் பொன்னான வாக்குகளை கிணத்திலேயே போடுமாறு ஆஹா உலகத்திற்கு ஞானம் தந்த நாடு இந்தியா என்ற பெருமை பேசுகிறோம் ஆனா உள்ளூர்ல ஒரு தேர்தல் நம்ம இவ்வளவு கேவலப்படும்